ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்களே, புதன் பகவான் தங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து அவர் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். ஏற்கனவே கடக ராசியில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்திருக்கிறார். மூன்றில் கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் புதன், ஏழாம் இடத்தில் சந்திரன், அஷ்டமத்தில் சுக்கிரன் சனி, ஒன்பதில் ராகு இருக்கின்றனர். ஆக அஷ்டமத்து சனியினால் தாங்கள் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் புதன் பகவான் அவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் என்பது நோய் ஸ்தானம். நரம்பு சம்பந்தமான உபாதைகள் வரலாம். கை கால் உளைச்சல், முதுகு வலி, மூட்டு வலி, கால் வலி, கணுக்கால் வலி வரலாம். ஆக நல்ல சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்கனவே ஓரளவு நன்றாக வேலை செய்தாலும் மேல் அதிகாரி குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். ஊதிய உயர்வு தற்சமயம் எதிர்பார்க்க முடியாது. இடமாற்றம் மனதிற்கு தகுந்த மாதிரி கிடைக்காது. ஆகவே தற்சமயம் புதன் பகவான் ஆறில் இருப்பதால் இன்னும் சிறிது நாட்களுக்கு பதினெட்டாம் தேதி வரை புதன் பகவான் ஜனவரி ஒன்று இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினெட்டாம் தேதி வரை பதினெட்டு நாட்களுக்கு தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதுவரை பொறுமையாக இருங்கள். தங்களுக்கு நல்ல எதிர்காலம் வரும். அதுவரை தாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். புதன் பகவானுக்காக பெருமாள் கோயிலுக்கு சென்றால் மறக்காமல் புதனுக்கு பெருமாளுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்கள். படிக்கும் மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறந்து விளங்க நவ கிரகத்தில் உள்ள புதனுக்கும் பெருமாளுக்கும் தீபம் ஏற்றுங்கள். தங்களுடைய சில பேருக்கு ஞாபக சக்தி இருக்காது, ஞாபக மறதி, கிரகிப்பு திறன் இருக்காது. அவர்கள் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு ஐந்து வாரம் நெய் தீபம் ஏற்றுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். தரகு, கமிஷன், ஏஜென்சி அந்த வழியில் உள்ளவர்களுக்கு நன்றாக தீபம் ஏற்றுங்கள். பெருமாளை வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு சிறிது கால தாமதமாகலாம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மூன்று வரிகளை விடாமல் பதினாறு முறை சொல்லுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.